ரயிலில் பயணம் செய்யும் போது காணாமல் போன பெட்டியைக் குறித்து புகார் அளிக்க ரயில்வே காவல்துறைக்கு கடிதம் எழுதுக. அனுப்புநர் we. Kumaran, 15, Nehru colony, K. K. Nagar, Madurai. பெறுநர் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள், இருப்புப்பாதை காவல் நிலையம், மதுரை. பொருள்: ரயிலில் காணாமல் போன என் பெட்டியை குறித்து புகார். மதிப்பிற்குரிய ஐயா, வணக்கம். என் பெயர் குமரன். நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். நான் நேற்று மதுரையில் இருந்து சென்னைக்கு ரயிலில் பயணம் செய்யும்போது என்னுடன் எடுத்துச் சென்ற பெட்டி தொலைந்து போனது. விடியற்காலையில் சென்னையில் இறங்கிய போதுதான் என்னுடைய பெட்டி காணாமல் போனதை உணர்ந்தேன். எனது பெட்டி நம்பர் லாக் மூலம் பூட்டப்பட்டுள்ளது. எனது பெட்டியில் துணிகளும் சில முக்கிய ஆவணங்களும் இருக்கின்றது.
அந்த ஆவணங்கள் மிகவும் அவசரமாக தேவைப்படுகிறது. இந்த விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எனது தொலைந்த பெட்டியை கண்டுபிடித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சம்பவம் குறித்த விவரம். சம்பவ தேதி 19/8/2024. ரயில் எண் நெல்லை எக்ஸ்பிரஸ். இருக்கை எண் கோச் S4 54. பெட்டியின் அடையாளம் VIP பெட்டி, கருப்பு நிறத்தில் இருக்கும். பெட்டியின் அடியில் SK என்று எழுதியிருக்கும். மதுரை 20/8/2024. இப்படிக்கு உண்மையுள்ள குமரன்.